வணக்கம். சன் நெட்வொர்க் வந்து பல மொழிகளில் வந்து சேனல் வச்சுருக்காங்க. தெலுங்கில், மலையாளத்தில், கன்னடத்துலன்னு பல மொழிகளில் வச்சுருக்காங்க. அதே போல் ஹிந்தியில் ஒரு சேனலை வந்து சன் நெட்வொர்க் வந்து கொண்டு வருது. சன் லியோ அப்படின்னு பேர். சன் லியோ அப்படின்னு ஹிந்தி மொழியில் சன் நெட்வொர்க் வந்து ஒரு சேனலை வந்து உருவாக்குது. இதை வந்து உடன்பிறப்புகள் வந்து சமூக வலைதளங்களில் பகிர்ந்து ரொம்ப பெருமையாக சொல்லியிருந்தாங்க. வட இந்தியாவில் வந்து அரசியல் விழிப்புணர்வு போதிய அளவில் இல்லை, அவங்க எல்லாரும் bjp சார்பான ஆட்களாக இருக்காங்க. அப்போ சன் லியோ போன்ற ஊடகங்களோட வரவுங்கிறது வடநாட்டுக்கு வந்து ஒரு வரப்பிரசாதம். இனி வந்து திராவிட மாடல் கருத்துக்களை வந்து வட இந்தியா முழுக்க சன் லியோ கொண்டு போகும், ஹிந்தி மொழியிலையும் கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்னு பெருமிதப்பட்டு எழுதிட்டு இருந்தாங்க. இந்த சமயத்தில் ஒரு செய்தி வந்து சமூக வலைதளங்களில் பார்க்க முடிஞ்சிச்சு. குறிப்பாக வந்து சன் டிவியோட, சன் தொலைக்காட்சியோட அந்த பக்கத்தில் என்னன்னா, விரைவில் சன் தொலைக்காட்சியில் ramayanam தொடர் போட போகிறாங்களாம். அதாவது வட இந்தியாவில் போய் திராவிட மாடல் கருத்துக்களை வந்து sun tv பரப்பும் அப்படின்னு பார்த்தா அவன் வந்து ராமாயணத்தை கொண்டாந்து தமிழ்நாட்டில் போடுறேன். இது வந்து ஒரு தொடர் தானே, இது என்ன பிரச்சனை அப்படின்னு நினைக்கக்கூடாது. மாறாக இங்கே இந்தியாவை பொறுத்தவரை ராமருங்கிறது வெறும் ஆன்மீகம் இல்லை, மிகப்பெரிய அரசியல் ஆயுதம். இன்னைக்கு வந்து யோகி ஆதித்யநாத்தும் இன்னைக்கு நரேந்திர modi யும் அமித்ஷாவும் ராமராஜ்யமும் முழங்கலாம். ஆனால் காங்கிரஸ் இந்த முழக்கத்தை முன்வைத்திருக்கிறது. தொண்ணூத்தொன்னுல தொண்ணூத்தொன்னுக்கு முன் முன்பான காலகட்டத்தில் அன்னைக்கு பரப்புரையை தொடங்குற சமயத்தில் பரப்புரையை வந்து அயோத்தியிலேருந்து தான் ராஜீவ்காந்தி தொடங்கினார். ராமராஜ்யங்கிற முழக்கத்தை அவரும் வச்சார். அவர் வந்து தனக்கு பயன்படும்னு அவர் என்ன பண்ணாரு, தூர்தர்ஷன்ல தூர்தர்ஷன்ல வந்து ramayanam தொடர் போட்டாரு, வானொலியில வந்து ramayanam அந்த தொடரை போட்டாரு, இப்படி எல்லாமே பண்ணார். ஆனா அதை எல்லாத்தையும் அறுவடை பண்ணது பாரதிய ஜனதா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல வந்து பாஜக உருவாக்கப்படுது. எண்பத்தி நாலுல ரெண்டு இடங்களை பிடிக்கிறாங்க. தொண்ணூத்தி ரெண்டுல பாபர் மசூதி இடிப்பதற்கு முன்பாக ராம ஜென்ம பூமி ஆர்ப்பாட்டம் நடத்துறேன். நூறு இடங்களை பிடிக்கிறான். தொண்ணூத்தி ரெண்டுல பாபர் மசூதி இடிக்கிறான். தொண்ணூத்தி எட்டுக்குள்ள ஆட்சியை பிடிச்சிடுறான். அப்ப இந்த ராம ஜென்ம பூமி, ராமர் பிறந்த இடம்னு சொல்ற அந்த நிலப்பரப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மிஞ்சி மிஞ்சி போனா மூணே முக்கால் ஏக்கர், வெறும் மூணே முக்கால் ஏக்கர் தான். அந்த மூணே முக்கால் ஏக்கர் நிலத்தை வச்சு ஒட்டுமொத்த நாட்டையும் பிடிச்சிட்டான். ராமர் இங்கே தான் பிறந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்துருவாக்கம் செஞ்சு ராமராஜ்யம் சொல்லி ராமர் கோயில் கட்டுவோம்னு சொல்லி அதை அரசியலா மாற்றி பண்ணிட்டான். இந்த ராமர் அரசியல்ல சிக்காத ஒரு நிலம் இருக்கிறது என்றால் தமிழ்நாடு தான். இங்க ராமருங்கிற அரசியல் வந்து தமிழ்நாட்டில் எடுபடாது. இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டில் வந்து இந்த மதவாத உணர்வுகளே எடுபடாது. உதாரணம் சொல்லணும்னா திமுக வந்து தொடர்ச்சியா ஒரு விளக்கத்தை கொடுக்குது. திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல தொடங்கப்பட்டு இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நிற்கிறோம்.
எழுபது ஆண்டுகளுக்கு மேலாக திமுக இருக்கு. நேற்று தொடங்கப்பட்ட இயக்கம் இல்லை. ஆனா திமுக இன்னைக்கு விளக்கம் சொல்லுது, நாங்க வந்து கடவுள் மறுப்பு பேசல, நாங்க ஆன்மீகத்துக்கு எதிரான ஆட்கள் இல்லை, நாங்க இந்துக்களுக்கு விரோதி இல்லை அப்படின்னு சொல்லுது. ஏன் இந்துக்களுக்கு விரோதி இல்லை அப்படின்னு சொல்றாங்க, ஏன் ஆன்மீகத்துக்கு எதிரி இல்லைன்னு சொல்றாங்க அப்படின்னா, பாஜக ஒரு பரப்புரையை முன்வைக்குது. திமுக வந்து இந்துக்களின் விரோதி, அவங்களுக்கு ஓட்டு போடாதீங்க அப்படின்னு. ஆனா தமிழ்நாட்டில் இந்துக்களின் விரோதி அப்படின்னு பரப்புனாலும் தமிழ்நாட்டில் அது எந்தவித பாதகத்தையும் ஏற்படுத்தாது. ஏன்னா இந்து அப்படின்னு சொல்லி இங்க ஒரு கருத்துருவாக்கம் செஞ்சு அதன் மூலமாக தமிழ்நாட்டில் வாக்களை பெற முடியாது. தமிழ்நாட்டில் சாதிய உணர்ச்சி கூட இருக்கக்கூடிய இங்க இந்துங்கிற மத உணர்ச்சியை திரட்டி வாக்களை பெற முடியாது. அதுக்கு சான்று சொல்லணும் அப்படின்னா, இப்ப பகவத்கீதை இருக்கு. பகவத்கீதை வந்து இந்துக்களின் புனித நூல் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பகவத்கீதையை தமிழ்நாட்டில் எவ்வளவு வேணா இழிவா பேசலாம். பேசினா இங்க இருக்கக்கூடிய இந்துத்துவ இயக்கங்கள் எதிர்த்து போராடுமே ஒழிய, கண்டிக்குமே ஒழிய, பொதுவான ஒருவர் ஏன் பகவத்கீதையை இவ்வளவு கேவலமா பேசுறேன்னு கோவப்பட மாட்டார். அதே சமயத்துல பகவத்கீதையை சொன்னதாக சொல்லப்படக்கூடிய கிருஷ்ணரை பேசினா ஒரு சாதி சமூகம் கிளந்தெழும், ஒரு சாதி சமூகம் கிளந்தெழும், போராடும். அதே போல மகாபாரதத்தை எவ்வளவு வேணாலும் நீங்க விமர்சிச்சு பேசலாம் தமிழ்நாட்டில். அதையும் எந்த பொதுமக்களும் எந்த சாமானியரும் எந்த சோக்கால்டு இந்துவும் கண்டிக்க மாட்டார். ஆனா அந்த மகாபாரதத்தில் இருக்கக்கூடிய ஒரு காப்பியமா ஒரு பாத்திரமாக இருக்கக்கூடிய திரௌபதியை பேசினா ஒரு சாதி சமூகம் கிளந்தெழும், போராடும். திரௌபதி எங்க ஆளு எப்படி பேசலாம்னு. அப்ப கிருஷ்ணரை பேசினா ஒரு சாதி சமூகம் கிளந்திடும், திரௌபதியை பேசினா ஒரு சாதி சமூகம் கிளந்திடும். ஆனா அதே சமயத்துல மகாபாரதத்தை பகவத்கீதையை பேசினா கோபம் வராது. ஏன்னா இங்க இந்துங்கிற அந்த ஒருமித்த உணர்வு தமிழ்நாட்டுல இல்லை. அதனாலதான் சொல்றேன், இங்க சாதி உணர்ச்சி வேணா இருக்கு, மத உணர்ச்சி இல்லை அப்படின்னு. அதனால அதனாலதான் தமிழ்நாட்டுல வந்து இந்த மத கலவரங்கள், மத வன்முறைகள், மதம் தொடர்பான சர்ச்சைகள் வட மாநிலங்களோட ஒப்பிடுறப்ப தமிழ்நாட்டில் ஒண்ணுமே இல்லாம இருக்கு. இந்த தமிழ்நாட்டையும் இந்த ராமர் அந்த அரசியலுக்குள்ள உள்ள வரங்கிறதுக்காக பாஜக என்னென்னமோ வேலையை பார்க்குறேன். இங்க தமிழ்நாட்டில் பிள்ளையார பேசினேன், பிள்ளையார பேசுறப்ப தமிழ்நாட்டில் எடுபடலை. அப்ப முருகன் தான் இங்க பேசு பொருளா இருக்காங்க, முருகனை பேசினா எடுபடுன்னு சொல்லிட்டு முருகனை பேசி வெற்றிவேல் வீரவேல்னு முழக்கத்தை வச்சான். ராமரை தமிழ்நாட்டில் பேச முடியல, பேசினா எடுபடான்னு தெரியுது. அப்படி தமிழ்நாட்டில் வந்து இந்த அரசியல் எடுபடலை. ஆனா அந்த தமிழ்நாட்டில் மக்கள் மத்தியில மக்கள் மனங்கள்ல ராமரை கொண்டு போய் சேர்த்து இங்க ஒரு வாக்கரசியல் பண்ண முடியாதா அப்படின்னு பாஜக ஏங்கி தவிக்கிற வேலையில இங்க ராமாயணத்தை கொண்டாந்து சன் தொலைக்காட்சியில போடுறாங்கன்னா எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம், எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். இன்னைக்கு வரைக்கும் தேர்தல் பரப்புரையில ஐயா modi அவர்கள் வந்து பத்தாண்டுகள் ஆட்சியின் சாதனைன்னு எதையும் சொல்லலை. மாறா வந்து மத உணர்ச்சி தூண்டாரு. முஸ்லீம்கள்கிட்ட வந்து காங்கிரஸ் எல்லாத்தையும் பிடுங்கி கொடுத்துரும் அப்படின்னு பரப்புரை செய்தாரு. அப்புறம் வந்து நாங்கள் ராம கோயில ராமர் கோயிலை திறந்தோம், அதுக்கு எதிர்கட்சிகள் வரலை, ராமரை கொச்சைப்படுத்திட்டாங்க அப்படின்னு பரப்புரை. அப்ப இன்னைக்கு வரைக்கும் ராமரை வச்சு பாஜக அரசியல் பண்ணுது. இந்த வேளையில தமிழ்நாட்டுக்குள்ள அதுக்கு ஆதரவான ஒரு அலை உருவாகிற விதத்துல உருவாக்குற விதத்துல இங்க ராமாயணத்தை சன் டிவியில போட்டா எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். இதை செய்யறது யாரு? கலாநிதி மாறன், தயாநிதி மாறன். இதே திராவிட இயக்க குடும்பத்தின் வாரிசுகள் தான் அவங்க. ஒரு பக்கம் தயாநிதி மாறன் பெரியாரை பேசுவாரு, நாங்கள் பெரியார் வழி வந்தவர்கள், பாஜகவை ஏற்க முடியாதுங்கிறாரு. ஆனா அவரோட குடும்ப தொலைக்காட்சியில ramayanam போடுறாங்க. ஐயா கலைஞர் கருணாநிதி உயிரோடு உயிரோடு இருந்தப்ப அவர் தொலைக்காட்சி என்ன போட்டாரு? தொலைக்காட்சியில வந்து பெரியார் குறித்து ஏதாவது தொடர் இருந்துச்சா? அண்ணா குறித்து ஏதாவது தொடர் இருந்துச்சா? திராவிட இயக்க மூதாதைகள் தியாகராயர் குறித்து, மாதவன் நாயர் குறித்து, இல்லை நடேசனார் குறித்து ஏதாவது தொடர் இருந்துச்சா? என்ன தொடர் போட்டாரு? ராமானுஜருக்கு தொடர் போட்டார். கேட்டா என்ன சொன்னாரு? ராமானுஜர் வந்து இந்து மதத்துல புரட்சி பண்ணவர்னாரு. மதவாதி புரட்சியாளனாக இருக்க முடியாது, ஒரு புரட்சியாளர் மதவாதியாக இருக்க முடியாது என்றவர் பெரியார். அந்த பெரியாரை கூற்றுக்கு நேர்மாறாக மதத்திலே புரட்சி செஞ்ச மகான் சொல்லிட்டு ராமானுஜருக்கு கதை வசனம் எழுதி தொடர் போட்டது கருணாநிதி. அதே போல இப்போது ராமாயணத்தை ராமாயணத்தை சன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பு பண்றாங்க. சன் தொலைக்காட்சியில் ராமாயணத்தை ஒளிபரப்பு பண்ணுவாங்க. தேர்தல் சமயங்கள்ல modi யோட விளம்பரங்கள் சன் தொலைக்காட்சியில் இடம்பெறும். எல்லா பாஜகவுக்கும் ஆதரவான வழியும் செய்வாங்க. ஆனா மற்றவங்க எல்லாரையும் சங்கி, நீல சங்கி, பச்சை சங்கி அப்படின்னு முத்திரை குத்துறது. இந்த வேலையை எப்படி நம்ம புரிஞ்சுக்க முடியும்? இந்த கங்காணி வேலையை திமுக தொடர்ச்சியா செய்யுது. பாஜக உள்ள வந்துரும் என்று பேசுவதற்கான தார்மீகம் தகுதி திமுக ஒருபோதும் இல்லை. ஏன்னா பாஜக உள்ள வந்து என்ன செய்வானோ அது எல்லாத்தையும் திமுக செய்து கொண்டிருக்கு. தமிழ்நாட்டுக்குள்ள பாஜக வரலங்கிறோம். ஆனா புதிய கல்விக் கொள்கை மெல்ல மெல்ல தமிழ்நாட்டில் அமலாக்கம் செய்யப்படுது. காரணம் யார்? இந்த திமுக அரசு. எட்டு வழிச்சாலை பாஜகவோட திட்டம். பாஜக உள்ள வரலங்கிறோம், ஆனா எட்டு வழிச்சாலை திட்டம் உள்ள வருது. பரந்தூர் விமான நிலையம் உள்ள வருது. அதானியோட காட்டுப்பள்ளி துறைமுக விரிவாக்கம் உள்ள வருது. பாஜகவோட திட்டங்களும் விருப்பங்களும் தமிழ்நாட்டில் செயலாக்கம் செய்யப்படுது. காரணம் திமுக அரசு. பாஜக வந்து என்ன செய்வானோ அது எல்லாத்தையும் வராமலே திமுக பண்ணிக்கிட்டு இருக்கு. பண்ணிவிட்டு மற்றவனையெல்லாம் சங்கிங்கிறது. இப்ப பார்த்தா சன் டிவில ramayanam போடுறாங்க. திமுக காரனுக்கு ரோசம் இருக்கு, மானம் இருக்கு, சூடு இருக்கு, சொரணம் இருக்கு அப்படின்னா உண்மையிலேயே பெரியாரணி கொண்டாடுறேன்னா, உண்மையிலேயே அண்ணாவை கொண்டாடுறேன்னா, நீ naam tamizhar katchi மீது அவ்வளவு வன்மத்தோட, காழ்ப்புணர்ச்சியோட, ரோசத்தோட பேசுற. அந்த ரோசம் கொஞ்சமாவது வந்து சன் தொலைக்காட்சி ramayanam தொடர் போடக்கூடாதுன்னு நெருக்கடி கொடுத்து, அழுத்தம் கொடுத்து, இல்லை போராட்டம் பண்ணி, இல்லை குட்டிகரணம் போட்டு என்ன கருமாந்திரத்தையாவது பண்ணி நிறுத்து.
சன் தொலைக்காட்சியில் ramayanam போடக்கூடாது, இது பாஜகவுக்கு ஆதரவான கருத்துருவாக்கம், பாஜகவுக்கு ஆதரவான செயல்பாடு, இதை ஏற்க முடியாதுன்னு செய்யட்டும். இல்ல திராவிட மாநில மாடல் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் இருக்காங்கல்ல, உண்மையிலேயே பாஜகவுக்கு ஆதரவான எந்த ஆளையும் தமிழ்நாட்டில் வந்துடக்கூடாது, பாஜக ஆதரவாக எந்த செயலும் செய்யப்படக்கூடாது விரும்பினார்னா ஒரே வார்த்தை, ஒரு அலைபேசி கலாநிதி மாறனுக்கு போனை போட்டு ராமாயணத்தை போடாதப்பா, அது போட்டால் தேவையில்லாமல் பாஜக ஆதரவான வேலையாக முடிஞ்சிடும், நிறுத்துப்பான்னு சொல்ல வேண்டியதானே. அதையெல்லாம் சொல்ல மாட்டீங்க. அது வியாபாரம் தனி, அரசியல் தனின்னா இங்கே பேசுறதுக்கு எந்த தகுதியும் இல்லை, எந்த தகுதியும் திமுகவுக்கு கிடையாது. அப்போ இதை வந்து கொச்சையாக சொன்னால் சொல்லலாம், நாம் வந்து காட்டிங் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லலாம். நான் அப்படி சொல்ல விரும்பலை, அந்த மாதிரி மொழி நடை நான் பயன்படுத்த விரும்பலை. ஆனால் நாட்டு மக்கள் புரிஞ்சு உணர்ந்துக்க வேண்டியதுதான் திமுகவோட சமூக நீதி போராட்டத்தை, திமுகவோட சனாதன எதிர்ப்பு கொள்கையை எல்லாத்தையும் புரிஞ்சுக்க வேண்டியதுதான்.